கிறிஸ்துவுக்குள் அன்பான அன்பு உள்ளங்களை இந்த காலை வேளையில் நான் வாழ்த்துவதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நாளிலும் ஏழாம் தேதி ஐந்தாவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புதன்கிழமை இந்த அதிகாலை வேளையிலும் நம்முடைய ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற ஒரு அருமையான ஒரு வாக்குத்தத்தம் சங்கீதம் இருபதாவது அதிகாரம் நான்காவது வசனம். ஆண்டவருடைய வார்த்தை இந்த நாட்களே இப்படியாக சொல்லுகிறது: அவருடைய அவர் உமது மன விருப்பத்தின்படி உமக்கு தந்தருளி உமது ஆலோசனைகளை எல்லாம் நிறைவேற்றுவாராக என்று சொல்லி இந்த நாட்களிலே சொல்லுகிறதை பார்க்கிறோம். கர்த்தருடைய பிள்ளைகளே, அன்பு பிள்ளைகளே, இந்த நாளிலும் ஆண்டவர் நம்முடைய மன விருப்பத்தின்படி இந்த நாட்களிலே நமக்கு தந்தருளி நமது ஆலோசனைகள் எல்லாவற்றையும் அவர் நிறைவேற்ற வல்லவராயிருக்கிறார் என்பதைத்தான் இந்த வார்த்தை ஊடாக இன்றைக்கு நாங்கள் கற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. நம்முடைய மனதிலே இருக்கிற என்ன விருப்பம், எல்லா விருப்பங்களையும் ஏக்கங்களையும் எல்லா காரியங்களையும் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நிறைவேற்ற வல்லவராயிருக்கிறார். வேதத்திலே அநேக பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்களுடைய மன விருப்பத்தின்படி ஆண்டவர் அந்த நாட்களிலே செய்து முடித்தார் என்பதைத்தான் இன்றைக்கு காணக்கூடியதாக இருக்கிறது. தாவீது ராஜாவுடைய வாழ்க்கையை எடுத்து பாருங்கள். அவருடைய மனதில் உள்ள விருப்பம் என்னவென்றால், ஆண்டவருக்காக நான் ஒரு ஆலயத்தை கட்ட வேண்டும். ஏனென்றால் ஆண்டவர் எனக்கு செய்த ஒவ்வொரு நன்மைகளுக்காகவும் ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்த என்னை அங்கே ராஜாவாக்கின அந்த தேவனுக்காக நான் ஏதாவது ஒரு காரியத்தை செய்ய வேண்டும் என்று சொல்லி இந்த நாட்களிலே விருப்பம் கொண்டார் என்று சொல்லி பார்க்கிறோம். சங்கீத புஸ்தகத்திலே எடுத்து வாசித்து பாருங்கள். தாவீது ராஜாவுடைய காரியங்களை குறித்து அதிலே சொல்லப்படுகிறது. ஆண்டவரே, உம்முடைய சித்தத்தின்படி நடத்தும், உம்முடைய என்னுடைய நோக்கங்கள் எண்ணங்கள் எல்லாம் இந்த நாட்களிலே உம்மை குறித்தே இருக்கிறது என்று சொல்லி இந்த நாட்களிலே அப்படியாக அநேக பாடல்களை இந்த நாட்களிலே சங்கீதத்திலே பாடியிருக்கிறதை காணக்கூடியதாக இருக்கிறது. ஆனாலும் அன்பு பிள்ளைகளே, அவருடைய மன விருப்பம் ஆண்டவரிடத்திலே வந்து கேட்கிறார், ஆண்டவரே இப்படியான காரியத்தை செய்ய வேண்டும் என்ற வழியிலே ஆண்டவர் இந்த நாட்களிலே சொல்லுகிறார் தாவீதிடத்திலே, உன்னுடைய கரங்கள் கறை படிந்து இரத்தக்கரை படிந்திருக்கிறபடியினால் உன்னுடைய மன விருப்பத்தை உன்னுடைய ஆலோசனை உன்னுடைய குமாரனாகிய சாலோமோன் மூலமாக இந்த நாட்களிலே நான் நிறைவேற்றுவேன் என்று சொல்லி ஆண்டவர் இந்த நாட்களிலே தாவீதோடு இடைப்படுகிறதை பார்க்கிறோம். அன்பு பிள்ளைகளே, தாவீதோடு இந்த நாட்களிலே தேவன் சொன்னதை அதாவது வாயினால் சொன்னதை தன்னுடைய கரத்தினால் இந்த நாட்களிலே நிறைவேற்றினார் என்று சொல்லி இன்றைக்கு நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. இதுதான் நம்முடைய ஆண்டவருடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவனுடைய ஒரு அழகு என்பதை இன்றைக்கு நாங்கள் பார்க்கிறோம். அவரை தேடி அவரிடத்திலே நாங்கள் விண்ணப்பம் பண்ணுகிற வேளையிலே அவர் அந்த நாட்களிலே நம்முடைய மனதில் உள்ள விருப்பத்தை குறித்து அவரிடத்திலே நாங்கள் தெரியப்படுத்துகிற வேளையிலே அவர் சும்மா இருக்க மாட்டார். நம்முடைய ஜீவனுள்ள நாளுக்குள், நம்முடைய மரண நாளுக்கு முன்பாக நம்முடைய மன விருப்பத்தை இந்த நாட்களிலே நிறைவேற்ற வல்லவர்தான் நம்முடைய ஆண்டவராகிய இயேசுராஜா என்பதை நாங்கள் இந்த வேத அடிப்படையிலே வேதத்தின் ஊடாக காணக்கூடியதாக இருக்கிறது. அருமையான அன்பு பிள்ளைகளே, ஆண்டவரிடத்திலே என்ன காரியத்தையும் கேட்டு இந்த நாட்களிலே பெற்றுக்கொள்ளாமல் இருக்க முடியாது. கட்டாயம் நாங்கள் அந்த காரியத்தை பெற்றுக்கொள்ள முடியும். விசுவாசத்தோடு நாங்கள் இந்த நாட்களிலே அவரோடு இந்த நாட்களிலே இடைப்படுவோமாயிருந்தால் அவர் நம்முடைய மன விருப்பங்கள் எல்லாவற்றையும் இந்த நாட்களில் நிறைவேற்ற தேவன் வல்லவராயிருக்கிறார். அதைத்தான் சங்கீதம் இருபது அதிகாரம் நான்காவது வசனத்திலே இன்றைக்கு நாங்கள் பார்க்கிறோம். அப்படியானால் அன்பு சகோதர சகோதரிகளே, உங்களுடைய மனதில் உள்ள விருப்பம் என்ன? உங்களுடைய மனதில் உள்ள ஏக்கம் என்ன? உங்களுடைய உங்களுடைய தேவைகள் என்னவாக இந்த நாட்களிலே இருக்கிறது? எல்லாவற்றையும் ஒன்று பேதுரு ஐந்து ஏழு சொல்லுகிற விதமாக அவருடைய பாத தண்டையிலே இந்த நாட்களிலே வையுங்கள். வேதம் சொல்லுகிறது, அவர் உங்களை விசாரிக்கிற தேவனாயிருக்கிறபடியினால். அருமையான அன்பு பிள்ளைகளே, அவருடைய பாத தண்டையிலே நீங்கள் ஒவ்வொரு காரியங்களையும் வைக்கிற வேளையிலே தேவன் உங்களுடைய மன விருப்பத்தை நிறைவேற்றி உங்களை நடத்த தேவன் வல்லவராயிருக்கிறார். இந்த வாக்குத்தத்தங்கள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும் என்று நான் விசுவாசிக்கின்றேன். வாக்குத்தத்தங்களை விசுவாசியுங்கள். தேவன் அண்டையிலே இந்த நாட்களிலே சேருங்கள். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரை ஒவ்வொருவோடும் கூட இருந்து நடத்தும்படியாக ஆண்டவருடைய கரத்துக்களே இந்த நாட்களை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக என்று ஆண்டவரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தருக்கே கனம், துதி, மகிமை உண்டாவதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.